Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் ஈஸ்வர கிருபையால். இங்கெல்லாம் தான் மகாசக்தனான ஈஸ்வரன் என்பவனின் கிருபை வருகிறது. மாயையால் இந்த ஜீவனையும் லோகத்தையும் தோற்றுவித்தவன் அவன்தான். அந்த மாயா சிருஷ்டிகளில் ஒன்றேயான மனஸ் தான் ஒன்றிலே இழுபடணும் அடங்கணும் என்று ஆசைப்பட வேண்டுமானால் முடியுமே தவிர தன்னைத்தானே அப்படி பண்ணிக்கொள்ள முடியாது. அதன் ஸ்பாவமே சஞ்சலம் என்றிருக்க அது எப்படி தானே அடங்க முடியும்? சஞ்சலம் ஹி மனக கிருஷ்ண என்று அர்ஜுனன் சொன்னபோது, ஆமாம், சம்சயமே இல்லாமல் அது சஞ்சலமானதாகவும் அடக்க முடியாததாகவும் இருக்கிறது என்று பகவானும் ஒப்புக்கொள்கிறாரே. அசம்சயம் மகா பாஹோ மனோ துர்நிகிரகம் சலம். ஆகையால் உடனேயே அவர் அபியாசத்தாலும் வைராகியத்தாலும் நாளாவட்டத்தில் அதை அடக்கலாம் என்று சொன்ன போதிலும் இந்த அபியாசத்தை பண்ணும்படியாகவும் அந்த மனஸ் ஜீவனை விட்டால்தானே முடியும். சஞ்சல சுபாவமுள்ள அது அப்படி விடுமா? அதே மாதிரி வைராகியத்தை இவன் பழக்கிக் கொள்வதற்கும் ஆசாமயமான அது அனுமதிக்குமா? இதற்கெல்லாம் ஒரே பதில்தான் ஈஸ்வர கிருபை. ஐயோ பாவம், இந்த சஞ்சல மனசை கொண்டும் ஜீவன் இப்படிப்பட்ட சாதனையில் இறங்கியிருக்கிறானே என்று ஈஸ்வரன் தான் இறங்கி இவனுடைய மனசை அடங்க பண்ணி உள்ளே இழுபட வைத்து அப்பியாச வைராகியங்களில் ஜீவன் தீவிரமாகும்படி அருள் செய்வது. ஜீவன் மாதிரி இல்லாமல் ஈஸ்வரன் மனசுக்கு மேற்பட்ட சக்தி. அதனாலே அவனுடைய கிருபையில்தான் மனஸ் அடங்க முடியும். அது தன்னைத்தானே அடக்கிக் கொள்ளவில்லை. ஈஸ்வரன் தான் மாயை கலப்பற்ற தன்னுடைய ஆத்ம ஸ்வரூபத்திலே ஜீவ மனசை வசப்படுத்தி வைக்கிறான். பிரயாசை பிரயத்தனம்தான் ஜீவன் செய்யக்கூடியது. அதற்கு மேலே மாயா நாடகத்தை பண்ணினவன்தான் சித்தியை அருள வேண்டியவன். ஆனபடியால் ஓயாமல் வேலை பண்ணிக்கொண்டேயுள்ள மனஸ் எப்படி வேலையே பண்ணாததும் தனக்கு அப்பாற்பட்டதாயும் இருக்கிற ஆத்மாவிலே கரைந்து போக முடியும் என்று தர்க்க ரீதியில் கேட்பதில் அர்த்தமில்லை. அதைத்தானே மாயை இதுவாக்கி இருக்கிறது. இதே மாதிரி திரும்ப இது அதுவாக ஆகவும் இடம் கொடுத்து தான் விலகி போய்விடுகிறது. மனசால் ஆத்மாவை பிடிக்க முடியாது. ஆனால் நமக்கு தெரிந்தது நம்மை சதா சர்வ காலமும் இறுக்கி பிடித்து கொண்டிருப்பது இந்த மனஸ்தான். அதனால் இதை வைத்து கொண்டுதான் நாம் பிரயாசை, பிரயத்தனம், சாதனை செய்தாக வேண்டும். மனசினால் முடியக்கூடியது உபத்திரவம் பிடித்த தன்னை எப்படியாவது தொலைத்து தலைமுழுகிவிட்டு உபத்திரவமே இல்லாத ஆத்மாவாக ஆகிவிட வேண்டுமென்று நினைப்பதுதான். தன்னால் முடிந்த இந்த நினைப்பை அது விடாமல் வைராகியத்தோடு அப்பியசித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்புறம் கிருபை என்று ஒன்று இருக்கிறதோல்யோ, அது பாக்கி வேலையை பார்த்து கொண்டு விடும். மனசை இல்லாமல் பண்ணி ஆத்ம சாட்சாத்காரத்தை அது அனுகிரகம் செய்துவிடும். இதைத்தான் பகவான் தத பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம், ஈஸ்வர கிருபையால் உயர்ந்த சாஸ்வதமான சாந்த நிலையை அடைவாய் என்று சொன்னார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது. மாயையால் என்ன முடியும்? முடியாது. கிருபையால் என்ன முடியும்? முடியாது என்று நாம் எப்படி நிர்ணயிப்பது? நம்முடைய தர்க்கமும் அந்த மாயையின் சிருஷ்டியாகவே இருக்கும்போது இதற்கு புரிகிற முறையில்தான் அது நடக்க வேண்டும் என்றால் அர்த்தம் இல்லை. காரியமில்லாத சாந்த ஆத்மா சதா சர்வகாலமும் எதையாவது பண்ணிக்கொண்டிருக்கும். அசற்று நாமாக ஆகியிருப்பது பிரத்யக்ஷமாக தெரிகிறது. இது தர்க்கப்படி சரியில்லை என்று சொல்லி என்ன பிரயோஜனம்? நிதர்சனமாக தெரிகிறதே. அதனால் இதற்கு காரணமான ஈஸ்வர சக்தி இதையே திருப்பி வைத்து அசட்டு நாம் சமர்த்து ஆத்மாகவும் செய்யும் என்று ஒப்புக்கொள்ள வேண்டியதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம சேனலில் வரக்கூடிய மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.